சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இதுவரை ஒப்பந்தமான நிறுவனங்களின் விவரங்கள். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இதுவரை ஒப்பந்தமான நிறுவனங்களின் விவரங்கள் மற்றும் எத்தனை கோடிக்கு ஒப்பந்தம், இதனால் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்பது குறித்து தற்போது பார்ப்போம். ஹூண்டாய் நிறுவனம் ரூபாய் ஆயிரத்தி நூத்தி எண்பது கோடி முதலீடு காஞ்சிபுரத்தில். குவால்காம் நிறுவனம் ரூபாய் நூத்தி எழுபத்தி ஏழு கோடி சென்னையில். ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனம் ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி காஞ்சிபுரத்தில். கோத்ரேஜ் நிறுவனம் ரூபாய் ஐநூத்தி பதினைந்து கோடி செங்கல்பட்டில். டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி இரண்டு கோடி கிருஷ்ணகிரியில். பெகாட்ரான் நிறுவனம் ரூபாய் ஆயிரம் கோடி செங்கல்பட்டில். ஜே எஸ் டபிள்யூ நிறுவனம் ரூபாய் பன்னெண்டாயிரம் கோடி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில். tvs குழுமம் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி சென்னையில். மிட்சுபிஷி நிறுவனம் ரூபாய் இருநூறு கோடி கும்மிடிப்பூண்டியில். VinFast நிறுவனம் ரூபாய் பதினாறாயிரம் கோடி தூத்துக்குடியில். ஜியோ நிறுவனம் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி மதிப்பிலான முதலீடுகளை செய்திருப்பதாக அதன் நிறுவன தலைவர் முகேஷ் அம்பானி தெரிவித்துள்ளார். சென்னையில் முதல்வர் தலைமையில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் காணொலி வாயிலாக பேசிய அவர், புதுப்பிக்கத்தக்க எரிபொருள் ஆலையை தமிழகத்தில் அடுத்த வாரம் தொடங்க இருப்பதாக கூறினார். மேலும் நேரில் வர முடியாததற்கு அவர் வருத்தமும் தெரிவித்துள்ளார். கோடிகளை கொட்டும் டாடா நிறுவனம். கிருஷ்ணகிரியில் உள்ள மொபைல் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையை விரிவாக்க டாடா நிறுவனம் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி இரண்டு கோடி முதலீடு செய்துள்ளது. இதற்கான ஒப்பந்தம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்தானது. ஏற்கனவே ஓசூரில் உள்ள ஐபோன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையை விரிவுபடுத்த ரூபாய் ஏழாயிரம் கோடி முதலீடு செய்துள்ள நிலையில் தற்பொழுது மற்றொரு தொழிற்சாலையை விரிவுபடுத்தவும் முதலீடு செய்துள்ளது டாடா நிறுவனம். இந்த மாநாட்டின் மூலம் தமிழகம் ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்க்க திட்டமிட்டுள்ளது. இந்த மாநாட்டினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB Rajaa வரவேற்று பேசினார். அவரைத் தொடர்ந்து மாநாட்டில் பேசிய மத்திய ஜவுளி மற்றும் வர்த்தக தொழில்துறை அமைச்சர் Piyush Goyal, கலாச்சாரம் வரலாற்றில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய நீங்கள் வந்திருக்கிறீர்கள். காஞ்சி பட்டு போல பல வண்ணங்களில் குவிந்திருக்கும் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி. மற்றொரு மாநிலமும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு பங்களிக்க வேண்டும். மாநிலங்கள் முன்னேறாமல் நாடு முன்னேறாது என பிரதமர் மோடி கூறியுள்ளார். ஒரு டிரில்லியன் டாலர் இலக்கு வைத்து செயல்படும் முதல்வர் ஸ்டாலினை பாராட்டுகிறேன். சூரியனை ஆய்வு செய்ய இந்தியா அனுப்பிய ஆதித்யா எல் ஒன் திட்டத்தின் இயக்குனர் நிகர் ஷாஜி தமிழ்நாட்டின் தென்காசி என்ற சிறிய நகரில் இருந்து வந்தவர். அவருக்கு எழுந்து நின்று பாராட்டை தெரிவிப்போம். நாட்டில் உள்ள பணி செய்யும் பெண்களில் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் பணியாற்றுகின்றனர். மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரித்து நாட்டின் பொருளாதார உயர்வில் பெண்கள் பங்களிப்பு உயர வேண்டும் என விரும்புகிறேன். தமிழ்நாட்டிற்கு பிரதமர் மோடியின் இதயத்தில் தனி இடம் உள்ளது. தமிழக கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் நாடாளுமன்றத்தில் செங்கோலை நிறுவியுள்ளார் மோடி. காலனி ஆதிக்க மனநிலை மாற வேண்டும். பாரம்பரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ந்த நாடாக இந்தியா மாற பிரதமர் ஐந்து திட்டங்களை முன்வைத்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்த கடும் சவால்களை எதிர்கொண்டோம். இளைஞர்கள் உட்பட அனைவரும் தொழில் தொடங்குவதற்காக விதிமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன என மத்திய அமைச்சர் Piyush Goyal கூறியுள்ளார். முன்னதாக இந்த நிகழ்வில் பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், பொதுவாக வெளிநாடுகளுக்கு செல்லும் போதுதான் நான் ஷூட் போடுவது வழக்கம். ஆனால் இங்கு எல்லா நாடுகளும் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிட்ட காரணத்தால் இங்கே நான் கோட் ஷூட் அணிந்து வந்திருப்பது பொருத்தமாக உள்ளது. இன்று காலையிலிருந்து சென்னையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நான் இங்கு வந்தவுடன் முதலீடும் மழையாக பெய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துள்ளது. தமிழ்நாடு அனைத்து வகை தொழில்களிலும் முன்னேறிய மாநிலமாக இன்றைக்கு இருக்கிறது. கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற மாநிலமாக இருப்பதால் இதற்கான திறமையான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக கிடைத்தார்கள். சிறந்த தொழில் அதிபர்களும் திறமையான தொழிலாளர்களும் நிறைந்த தமிழ்நாட்டுக்கு உலக தொழில் முனைவோரான நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று வந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதுடன் எனது உளமார்ந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார்.